மான தமிழரா மராட்டியரா அப்படின்னு கேட்டவர் எப்படிங்க போய் ரஜினியை பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த கேள்வி வந்து கொஞ்சம் எனக்கு என்னமோ அது சரியான கேள்வியா படலை. ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிறவரு not only in cinema, அவர் பாலிடிக்ஸ்லயும் நிறைய கட்சிகள் நிறைய விதத்துல வந்து பயன்படுத்தவும் வந்து செஞ்சிருக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு மாடல் மாதிரி திரு விஜயோட ஒப்பிட்டு பேசுறாங்க. நூறு சதவீதம் விஜயால எம்ஜிஆர் ஆக முடியாது. இன்னைக்கு விஜய் எம்ஜிஆர் கிடையாது. அப்ப ரஜினி வந்து இவரை வந்து பெரிய ஒரு ஸ்டாரா மாறிட்டு வராரு, அப்ப இவரை யார் அடிக்கிறாங்க? சீமான் அடிக்கிறாங்க, சும்மா சீமானை மீட் பண்ணுவோம். விஜய் கூட நாளைக்கு உடனே கூட்டணி போய் சேர்ந்து அந்த ஆட்சியை பிடிச்சிடலான்ற கனவெல்லாமாங்க திருமாவளவன் இருக்கும். அவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதி, பெரிய உச்ச நட்சத்திரமா சினிமால இருக்கிறாரு அப்படின்னா நியாயமான ஒன்று, உண்மையான ஒன்று. பட் பாலிடிக்ஸ்ல அவர் மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாரான்னு கேட்டா இல்ல. அவருக்கு சீனியர் தான் சீமான்.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் நோக்கி தான் இப்ப இருக்கு வந்து அரசியல் கட்ட நகர்வுகள் வந்து இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைய நேத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து ரஜினிகாந்த் அண்ட் வந்து சீமான் இவங்களோட சந்திப்பு எந்த வகையில வந்து அரசியலுக்கு வந்துட்டு உதவுது இல்லையா, இல்ல வந்து ஒரு யதார்த்தமான ஒரு சந்திப்பா அப்படின்றத பத்தியும், அதே நேரத்துல திருமாவளவன் டிவிகே இவங்களோட கூட்டணி வந்துட்டு இருக்குமா இல்லையா அண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது தொடர்பா வந்துட்டு அரசியல் சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை நம்மள்ட்ட பேசுறதுக்காக வந்திருக்காங்க. அருள்மொழி சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
மிக்க மகிழ்ச்சி.
கண் சிரிப்போடு பார்க்கறதுல சந்தோஷம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரஜினிகாந்த் அண்ட் வந்து இந்த சைடில் வந்துட்டு சீமான் அவர்கள் ரெண்டு பேரோட சந்திப்பு அப்படின்றது எதனால இது நடந்தது, என்ன காரணம் அரசியல்?
இல்ல, இந்த சந்திப்பு நேற்று நடந்திருக்கு. நேற்று வந்து இந்த சந்திப்பு பற்றிய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு ஏற்கனவே நவம்பர் மாதம் எட்டாம் தேதி திட்டமிடப்பட்ட ஒரு சந்திப்பாக இருந்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு கிடைச்சது. காரணம் என்னன்னா, நவம்பர் எட்டு வந்து திரு சீமானுடைய பிறந்த நாள். ஸோ சீமானோட பிறந்தநாள் அன்னைக்கு அவரை வந்து சந்திச்சு பேசணும் அப்படின்னு திரு ரஜினிகாந்த் அவர்கள் விருப்பப்பட்டதா சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு சாதாரண ஒரு பெரிய பிரபலமா இருந்தாலே நிச்சயமா அவங்களோட ரசிகர்களை மீட் பண்றது, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படிங்கிறதான் வந்து போகும். ஸோ ஒரு கட்சியின் தலைவராக திரு சீமான் இருந்தது இருப்பதன் காரணமாக அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களை, தம்பிகளை அன்றைய முழு நாள் வந்து சந்திச்சு அவங்களுடைய உணவருந்தி அப்படியே செல்லக்கூடிய ஒரு பாங்கு கொண்டவர் தான் திரு சீமான். எனவே அன்றைய நாள் அன்னைக்கு சந்திக்க முடியாது, நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பா சந்திக்கலாம், என் ரஜினிகாந்த் ஐயாவை நான் சந்திக்க வரேன் அப்படின்னு சொல்லி திரு சீமான் சொன்னதன் காரணமாக அதன் பிறகுதான் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி இது வந்து அரசியல் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பகுப்பாய்வு செய்யணும்.
ஒரு பிரபலமான ஒரு உச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் கட்சியா ஒரு மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்று அடுத்த அடுத்த கட்டமா வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைவர் சீமான் வந்து ஒரு கட்சி தலைவர் மட்டும் கிடையாது, அவர் திரைத்துறையில நெடுகாலம் வந்து பணியாற்றிய ஒரு ஒரு அனுபவம் கொண்ட ஒரு நபர். ரொம்ப ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இல்லாட்டியுமே கூட முக்கியமான ஆளுமைகளோட பணியாற்றிய ஒரு அனுபவம் கொண்ட நபர் தான் திரு சீமான். எனவே அவர் வந்து சமீபத்துல வேட்டையன் திரைப்படம் நீங்க பார்த்திருப்பீங்க. வேட்டையன் திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல தாசே ஞானவேலுடைய இயக்கத்துல வெளிவந்த ஒரு திரைப்படம். மிக முக்கியமாக காவல் படுகொலைகள், என்கவுண்டர்ஸ் பத்தின ஒரு ஆஹ் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில ரஜினியோட ரசிகர்களுக்கு கூட பிடிக்காம போக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிற ஒரு மாசு, அப்புறம் ஒரு கிளாஸு, அது போன்ற விஷயங்கள்லாம் ரஜினி கிட்ட வந்து இல்லாம இருந்திருக்கலாம், அல்லது அவங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனா அடிப்படையில ரஜினிகாந்தனுடைய நடிப்புல வெளியாகி இருக்கிற மிக முக்கியமான ஒரு நல்ல திரைப்படமாக, ஒரு தரமான திரைப்படைப்பாக நான் வந்து அந்த வேட்டையனை பார்ப்பேன். எனவே ஒரு அரசியல் தலைவராக அவருமே வந்து அந்த வேட்டையன் திரைப்படத்தை பார்த்துட்டு அதுக்கான ஒரு ரிவ்யூ கூட எழுதியிருந்தார். அவர் பொதுவாகவே நல்ல திரைப்படங்களை வந்து அதை பத்தி பேசுற ஒரு நபராக இருக்கிறார் திரு சீமான். எனவே அந்த நேரத்துல அதை பற்றி பேசின பிறகு அந்த குரூப்ல இருக்கிறவங்களோட ஒரு தொலைபேசி உரையாடலை வந்து திரு சீமான் நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது நீங்களே பார்த்திருப்பீங்க, வலைபேச்சு ஊடகத்துல திரு பிஸ்மி அவர்கள், திரு அந்தணன் அவர்கள் வந்து அதை குறித்து ஒரு உரையாடலை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. என்னன்னா, திரு சீமான் அவர்களோடு அந்த திரைப்படத்தினுடைய தொடர்புடைய ஒரு நபர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல கான்ஃபரன்ஸ்ல போடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லி திரு ரஜினிகாந்த் அவர்களும் வந்து பேசினாங்க. அப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னா வந்து அப்பவே வந்து பதிவு பண்ணாங்க. ஸோ அதனுடைய நீட்சியாக வந்து இதை பார்க்கலாம். ஸோ பேசிக்கா வந்து ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர் not only in cinema, அவர் பாலிடிக்ஸ்லையும் நிறைய கட்சிகள் நிறைய விதத்துல வந்து பயன்படுத்தவும் வந்து செஞ்சிருக்கிறாங்க.
அதை மாதிரிதான் சீமான் இப்ப பயன்படுத்துறாரோன்ற கேள்வி இந்த மீட்டப்புக்கு அப்புறம் மக்கள் மத்தியில இருக்கு. அதை நீங்க எப்படி
அதான் என்னன்னா, அதான் அது வந்து ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, நம்ம போய் நிற்கும் போது பனம்பழம் விழுந்த கதையான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு இடையில ஏற்கனவே வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. மான தமிழரா மராட்டியரா அப்படின்னு கேட்டவர் எப்படிங்க போய் ரஜினியை பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த கேள்வி வந்து கொஞ்சம் எனக்கு என்னமோ அது சரியான கேள்வியா படலை. ஏன் அப்படின்னா மான தமிழரா மராட்டியரா அப்படிங்கிற கேள்வி வந்து அரசியல் ரீதியான கொள்கை முரணோடு வெளிப்படக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குது. தனிப்பட்ட மனித முரண்களுக்கு வந்து அது எப்போதுமே வந்து செட் ஆகாது. இதே தமிழ்நாட்டுல தமிழுக்காக உயிர் தியாகம் செய்த, மொழிக்காக உயிர் தியாகம் செய்த, ஏன் ஈழ விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை கூட தமிழர் அல்லாதவர்களும் இருக்கத்தான் வந்து செய்யறாங்க. இதே தமிழுக்காக பல இலக்கியங்களை படைத்த வீரமாமுனிவர் தமிழர் கிடையாது, அவர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழர் அல்ல அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் நிராகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வெறுப்பு அரசியல். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர் ஆளணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரஜினிகாந்த் எதிர் ஐயாவை எதிர்த்தேன். ஆனா தனி மனித ரீதியாவே ரஜினிகாந்த் அவர்களை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் திரு சீமான் அவர்கள். ஏன்னா ரீசெண்டா நான் ஒரு இடத்துல பார்க்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் ஊபியினுடைய முதல்வர் யோகி இருக்கிறார் இல்லையா, அவர் காலை விழுந்தார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. அது பெரிய சர்ச்சையா வந்துட்டு வந்துச்சு.
மிகப்பெரிய சர்ச்சையாச்சுங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே போயும் போய் இப்படி காலை விழுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா, அவமானமா இல்லையான்னு எல்லாருமே எதிர்த்தாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு அவருக்கு மேல ஒரு பேரும் வந்து சங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வந்து வச்சாங்க.
ஆஹ் அந்த மாதிரி வந்து இது பண்ணுச்சு. அதன் பிறகுதான் அவங்களுடைய மகள் கூட ஒரு மேடையில வந்து எங்க அப்பாவை சங்கி சங்கின்னு சொல்லி ஏத்துக்க முடியலன்னு சொல்லி ஆசுவாசப்பட்டு ஆதங்கப்பட்டாங்க. அந்த நேரத்துல ரஜினிகாந்த் யார் தெரியுமா ஆதரிச்சு பேசுனது? திரு சீமான் தான். அவர் தான் சொன்னாரு, ஏங்க ஒருத்தர் வந்து அவரை பார்க்கும்போது அவர் விரும்புறாரு, அவர் தன் அவரை வந்து அவர் அப்படி உயர்வா நினைக்கிறாரு, யோகியை நான் உயர்வா நினைக்கல, ஆதித்யநாத்தை அவர் உயர்வா நினைக்கிறாருன்னும் போது அது அவருடைய இயல்பு யதார்த்தங்க. இது இதுல போய் நீங்க விமர்சிக்கிறதுக்கு என்னங்கிறது, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தவர் தான் திரு சீமான். எனவே தனிப்பட்ட மனித செயல்பாடுகள்லையோ மனித உறவுகள்லையோ எப்போதுமே வந்து ரொம்ப நேச சக்தியாக இருக்கக்கூடியவர் தான் அடிப்படையிலேயே சீமானா இருக்கிறாரு. எனவே இந்த சந்திப்பு வந்து நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு சந்திப்பா இருக்கலாம். ஆனா அவங்க நேரடியா போய் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு வெளியே செய்தி வருது பாத்தீங்களா, அதெல்லாம் நம்ம நம்ப தயாரா கிடையாது. ஏன்னா ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன், நன்றி வணக்கம்னா சொல்லிட்டு வந்திருக்க மாட்டாங்க. நிச்சயமா அரசியல் பேசியிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும் என்ன பேசியிருப்பாங்கன்னு.
நீங்க அரசியல் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா இந்த வட்டார அரசியல் வந்து இங்க எங்க வந்து இருக்குன்னா, ஆக்சுவலா வந்து டிவிகே உள்ள வந்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து பெரிய ஸ்டாரா வராரு. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டார் பேக்கப் இருந்தா நல்லா இருக்கும், இந்த நேரத்துல ரஜினி அவர்களை சந்திச்சா கரெக்டா இருக்கும், அந்த நோக்கத்துல பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது. அந்த கேள்விக்கு நீங்க
இல்ல அந்த நோக்கத்துலதான் திரு சீமான் விஜய் ரஜினிகாந்த் சந்திச்சாருங்கிற நான் ஏற்கல. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா சினிமால இருக்கிறாரு அப்படின்னா நியாயமான ஒன்று, உண்மையான ஒன்று. பட் பாலிடிக்ஸ்ல அவர் மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாரான்னு கேட்டா இல்ல. அவருக்கு சீனியர் தான் சீமான், அவருக்கு சீனியர் தான் திருமா, அவருக்கு சீனியர் தான் இங்க உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு சீனியர் தான் இங்க மற்ற நபர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, வைகோவா இருக்கட்டும் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து இன்னைக்கு ஒரு ஜூனியர் தான் அரசியல்ல. இதன் பிறகு அவருடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சு அவருடைய கூட்டணியை நிரூபிச்சு அவர் மேல வராருங்கிற நம்ம இப்ப பேசலாம். சோ அப்படி பார்க்கும்போது விஜயை எதிர்க்கணும்னா அவர் வந்து ரஜினிகாந்த் கூட போகணும்னா விஜய் அப்ப அவர் எதிர்க்காமலே இருந்துட்டு பொறுமையா ரஜினியை பார்த்துருக்கலாமே. நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி தமிழ்நாடு நாள் அன்னைக்கு தன்னுடைய மேடையிலேயே விஜயை வந்து நெஞ்சு பஞ்சு டைலாக் இல்ல தம்பி, நெஞ்சு டைலாக்னு பேசி எதிர்த்த நபர் தான் திரு சீமான். அதாவது தன்னுடைய வாக்கு வங்கி பறி போயிடும், உங்களுடைய வாக்கு வங்கி விஜயால் அடிவாங்க போகுது, மிகப்பெரிய சேதம் சந்திக்க போறீங்க, இருபத்தி ஆறுல கட்சி காலியாயிரும், ஏற்கனவே கட்சி கூடாரம் காலியாகிட்டு இருக்கு இப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து பேசப்பட பொருள் மாறிட்டே இருக்குது. இந்த சமயத்திலையும் ஒரு மனுஷன் அதெல்லாம் பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் கொள்கைக்கோ அல்லது என்னுடைய கோட்பாட்டுக்கோ முரணாக ஒரு நபர் வந்து அதை அந்த இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது நான் எதிர்க்கத்தான் செய்வான்னு நிக்கிறது இருக்குல்ல, அந்த தில்லு வந்து சில பேருக்கு தான் இருக்கும். அந்த தில்லு சீமானுக்கு இருக்கிறதா நான் பாக்குறேன். அதனால தனக்கு இழப்பு ஏர் நேரிடுகிறதா நேரலையா?
அது அது தற்காலிக அரசியலுக்கு அது வந்து கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து வெற்றி தான் ஒரு கட்சியை நீர்மா தீர்மானிக்கும்.
இல்ல இல்ல இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல கரெக்ட். இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல பாத்துக்கோங்களேன், இருபத்தி ஆறுல சீமானால ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டவுட்டு தான், அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதை நோக்கி நகர்த்துவதற்கான கட்சியினுடைய கட்டமைப்பு ரீதியாகவோ அல்லது அடுத்த கட்ட ஒரு பலத்தை நிரூபிக்கும் ரீதியாகவோ திரு சீமான் உயர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது விஜயினுடைய
விஜய் வந்ததுக்கு அப்புறம் நினைக்கிறீங்க எட்டு சதவீத வாக்குகள்ல இருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போறதுக்கு.
இல்ல இப்ப விஜயனுடைய செயல்பாடுகளை நீங்க பார்க்கணும்ல. விஜய் தொடர்ந்து செயல்படுவாரா? அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட போறாரா? இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் போட்டியிட்டுருவாரா? அந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்குல்ல. தினசரி அரசியல்ல ஒரு மனிதன் தன்னை அரசியல்வாதியாக நிரூபிக்கணும். நான் விஜய் இப்ப வரைக்கும் குறை சொல்லலை, ஆனா இப்ப வரைக்கும் நிறைய சொல்ற மாதிரி எதுவும் செய்யலைன்னு நான் சொல்றேன். ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு கோரிக்கை, ஒரு மனித சங்கிலி, ஒரு நடைபேடை, ஒரு நடைபேரணி, எல்லாத்தையும் தாண்டி முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, ஒரு ஊடக சந்திப்பு. நான் பத்திரிகையாளர் மன்றத்துல இந்த தேதியில இத்தனை மணிக்கு நான் பிரஸ்ஸை மீட் பண்ண போறேன், நான் இந்த விஷயத்த பண்ண போறேங்கிறத டெலிவர் பண்ண போறேன் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் சொல்லணும். பிரஸ்ஸை மீட் பண்ணணும். அதன் பிறகு மக்களோட மக்களா போய் நிக்கணுங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு மாடல் மாதிரி திரு விஜயோட ஒப்பிட்டு பேசுறாங்க. நூறு சதவீதம் விஜயால எம்ஜிஆர் ஆக முடியாது. இன்னைக்கு விஜய் எம்ஜிஆர் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவத்தை கொண்டிருந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர். திமுகவின் பொருளாளராக இருந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர். எம்எல்ஏவாக இருந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர். முக்கியமான துறையினுடைய ஒரு அமைச்சராக இருந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர். அதன் பிறகு கட்சியில ஒரு முரண்பாடு ஏற்படுது, பிளவு வருது, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு முதலமைச்சராகிறாரு, இறுதி வரை முதலமைச்சராக இருந்தார். அது வேற. இன்னைக்கு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர் கிடையாது விஜய். இவர் இப்பதான் கட்சி ஆரம்பிக்கிறார். அவர் கட்சி துவங்கும் போதே மினிஸ்டர் எம்எல்ஏ இருந்தவருங்க எம்ஜிஆர். எனவே அவரோட ஒப்பிட முடியாது. நான் எதுக்காக சீமானோட இந்த டாக்டிக்ஸ் வந்து அவருக்கு லாபம் கிடைக்கும் நான் சொல்றேன்னா, அவங்க கட்சியின் தொண்டர்கள் நினைச்சு பாருங்களேன். அண்ணன் தான் ஆதரிச்சாரு, அண்ணன் தான் தம்பி தம்பின்னு பேசினாரு, அண்ணன் தான் வாழ்த்துக்கள் போட்டாரு. ஆனா இன்னைக்கு அந்த விஜய் தன்னுடைய கோட்பாடாக தமிழ் தேசியத்தை வைத்திருக்கக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கு அந்த கோட்பாடும் அவர் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடும் ஒண்ணுன்னு பேசுறாரு. அப்போ வந்து ஒண்ணுதான் போல் இருக்கே அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களோ தம்பிகளோ நினைக்க கூடும், அல்லது அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்க கூடும். அப்ப அந்த டிஸ்டர்பன்ஸ் சரி பண்ணணும் அப்படின்னா தன் கட்சி தம்பிகள் முக்கியமா விஜய் முக்கியமான்னு பார்த்தா தம்பி தான் முக்கியம்னு அவர் நினைப்பாரு.
கண்டிப்பா
அப்ப அந்த இடத்துல தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக விஜய் இல்ல, விஜய்க்கு மேல யார் வந்தாலுமே திரு சீமான் எதிர்க்கத்தான் செய்வார்.
கண்டிப்பா
ஏன்னா அவர் வந்து கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அரசியல் வந்திருக்கிறாரு, டாக்டர் திருமா இருக்கும்போது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, ஐயா விஜயகாந்த் இருக்கும்போது அரசியல் வந்திருக்கிறாரு. அப்ப இவ்வளவு பேரை பார்த்தவருக்கு விஜய் வந்து ஒரு அவரோட ஜூனியர் தான். ஸோ அதனால அவர் அதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுங்கிறது அவருக்கு ரொம்ப இயல்பான சாதாரணமான விஷயம் தான்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிவிகே கட்சி வந்துட்டு பெரிய பிரஸ் மீட் வைக்கல, அந்த மாநாடுக்கு அப்புறம் பெரிய செயல்பாடுகள் சோசியல் மீடியாக்கள்ல வந்து வந்திருக்கு, லெட்டராக தான் வந்துட்டு இருக்கு. பட் அபிஷியலா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறப்ப அவங்க சார்ந்த ஒரு அரசியல் இருக்குல்ல, அது என்னன்னா ஒரு ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு எல்லா ஸ்ட்ரீட்லையும் வந்து ரேண்டமா எடுக்கிறாங்க. ரெண்டு கட்சிகள் தென்படுது, ஒன்று டிஎம்கே, இந்த சைடில் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடந்த காலத்தை தாண்டி எதிர்காலத்தை நோக்கி தான் அரசியல் போகுது அப்படின்றது எல்லாரோட கருத்தா இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த ரெண்டு கட்சியோட இதுதான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போது மற்ற கட்சிகளுக்கான இதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு ஸ்ட்ரீட்லேயே அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு நீங்க
இல்ல, இது எந்த டேட்டான்னு எனக்கு தெரியல. நீங்க சொல்றது எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில எனக்கு தெரியல. எல்லா கட்சிகளுமே தங்களுடைய வாக்காளர் முகாம்களை சரிபார்ப்பது, வாக்காளர் அடையாளத்தை சரிபார்ப்பது அப்படிங்கிற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிவிகேவை நோக்கி யாருமே போல, விஜயை நோக்கி யாருமே போல, விஜய் கூடாரம் காலியா இருக்கு அப்படிலாம் அங்க யாருமே சொல்லல. இப்ப வரைக்கும் விஜயினுடைய நிரூபிக்கப்பட்ட அல்லது நிறுவப்பட்ட ஒரு விஷயம் எதுவும் கிடையாம இருக்குது, இல்லாம இருக்குது. அதை நிறுவக்கூடிய வேலையில ஈடுபடணும் அப்படின்னா தினசரி செயல்பாடுகளை அவர் செய்யணும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்துல தான் எல்லாருமே சொல்றாங்க. இப்ப அவர் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் ஜீரோங்க அப்படின்னு வந்து யாருமே சொல்லல. அவர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு, இதன் பிறகு அவர் செய்யணும், அவருடைய கட்சி கட்டமைப்பு ரீதியா பணிகளை அவங்க மேற்கொள்ளணும். நம்ம என்ன சொல்றோம்னா, ஐடியாலஜிக்கலா ஒரு ஸ்ட்ரக்சர்ல திரு விஜய் அவர்கள் இல்லை. எப்போதுமே தமிழ்நாட்டுல ரெண்டு பாலிடிக்ஸ் தான், தமிழ்நாடுன்னு இல்லை, ஒட்டுமொத்தமாவே சோசியாலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாலிடிக்ஸ் தான். ஒன்று டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், இன்னொன்று ரீகன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ். ஒட்டுமொத்தமா இருக்கிறத தகர்த்துட்டு இந்த கட்டடமே வேணா, நான் புதுசா ஒண்ணு பேஸ்மெண்ட் வந்து போட்டு நான் கட்டிக்கிறேன்னு கட்டுற ஒரு கட்டடம். இல்ல இல்ல கொஞ்சம் இடிபாடுகள் தான் இருக்குது, நம்ம சரி பண்ணி அது மேலேயே கொஞ்சம் இடிச்சு வாழ்ந்துக்கலாம், நமக்கு இதுவே போதுமானதுன்னு சொல்றது. விஜய் ரெண்டாவது கேட்டகரி, சீமான் முதல் கேட்டகரி. இங்கே ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, ஒத்து வராது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவர் எதுக்காக மேபி முன்னாடி சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, அவரு தமிழ் தேசியம்னு பேசுவாரு, அவர் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு, கொடிகள்லையோ மற்ற அடையாளங்களையோ தமிழ் அடையாளங்களை வந்து முன்னிறுத்துறாரு அப்படின்னும் போது அவரை நம்பி இருக்கலாம். அதன் பிறகு அவருக்கு அதுல ஒரு மாற்றம் தெளிவு கிடைச்சிருக்கலாம். சரி ஓகே, தம்பியோட பாதை வேற, என் பாதை நினைச்சு விலகி இருக்கலாம். ஆனா ரஜினியோட சந்திப்பு அப்படிங்கிறது விஜய்க்காக தான் நிகழ்த்தப்பட்டதுங்கிறது பொய், அது பொய் தான். ரஜினியோட சந்திப்பு அப்படிங்கிறது தனிப்பட்ட ரீதியில அவங்களுக்கு இடையில நட்புகள் இருக்குது. இந்த நேரத்துல அது தானே அமைஞ்சு போச்சு. இன்னொன்னு நீங்க கூட பார்க்கலாம், நீங்க விஜய் பண்ற சீமான் பண்ற அரசியலா மட்டும் நீங்க எடுத்துக்க கூடாது, ஏன் ரஜினி பண்ற அரசியலா ஏன் இருக்கக்கூடாது? ரஜினிகாந்தை பத்தி ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து சூப்பர் ஸ்டார், விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொன்னதே திரு சீமான் அவர்கள் தான் ஏற்கனவே. அப்படி இருக்கும்போது அது இன்னைக்கும் பின்வாங்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து திரு விஜயோட ஒப்பிட்டு பேசக்கூடிய சில பேச்சுகள்லாம் போயிட்டு இருந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் கழுகு அந்த மாதிரிலாம் சில கதைகள்லாம் வந்து போச்சு. ஸோ ரஜினிகாந்த் அவர்களுக்கு மேபி விஜய் நம்மளோட சின்ன பையன், அவர் வந்து அவரை நம்மளோட ஒப்பிட்டு பேசுறாங்களே அப்படின்னும் போது விஜய் இன்னைக்கு யாரு பொலிட்டிக்கலா எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரஸிவா திரு சீமான் எதிர்க்கிறார். அப்ப நம்ம சீமான்கிட்ட பேசுவோம் அப்படின்னு ரஜினிகாந்தே சீமான் அப்ரோச் பண்ணிருக்க கூடாது. ஆக்சுவலி நடந்த விஷயமே வந்து பாத்தீங்கன்னா ரஜினி தான் சீமான் அப்ரோச் பண்ணிருக்காரு தவிர சீமான் ரஜினி அப்ரோச் பண்ணல.
கண்டிப்பா. ஆனா ஆனா நீங்க சொல்ற பாயிண்ட் படி பார்த்தா ரஜினினால ரஜினி வந்து இப்போ விஜய் வந்துட்டு பாலிடிக்ஸ்க்கு அவர் வரல, பாலிடிக்ஸ்க்கும் அவருக்கும் இப்ப சம்மந்தம் இல்லை அப்படின்றது வந்துட்டு ஆரம்ப கால அரசியல்ல இருந்து இருக்கு. பட் இருந்தாலும் வர வரல அப்படின்றத சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரி ரஜினிக்கு இதுல எந்த ஆதாயமும் இல்லையே அப்படின்றது என்னோட பாயிண்ட்.
இல்ல அதான் சொல்றேன், ரஜினிக்கு ஆதாயம் இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க? இப்போ நாளைக்கு வந்து ஒரு படம் நடிக்க போறாரு, அறுபத்தொன்பது விஜய் அறுபத்தொன்பது வருது, அதன் பிறகும் நிச்சயமா நடிக்க மாட்டாருன்னு நீங்க சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? தெரியாது. மேபி அவர் பாலிடிக்ஸ், இப்ப சினிமா பாலிடிக்ஸ்குள்ள வந்த பிறகு கூட ஒரு நிதி நெருக்கடி ஏற்படலாம், அல்லது தன்னுடைய திரை மொழியின் வாயிலாக தன்னுடைய அரசியல் மொழியை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும்னு விஜய் நம்பலாம். அவருடைய முடிவுகள் மாறலாம். ஏன்னா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஸோ எது வேணா டிசிஷன் மாறலாம். அப்போ தான் இன்னும் தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நிறுவ வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் ரஜினிகாந்துக்கு இருக்கலாம். அப்ப ரஜினி வந்து இவரை வந்து பெரிய ஒரு ஸ்டாரா மாறிட்டு வராரு, அப்ப இவரை யார் அடிக்கிறாங்க? சீமான் அடிக்கிறாங்க, சும்மா சீமானை மீட் பண்ணுவோம் அப்படின்னு கூட இரு ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அதான் ரீசன் நான் சொல்லல, அப்படியே இருக்கக்கூடாது.
கண்டிப்பா நீங்க சொல்றபடி பார்த்தா அது வந்துட்டு இந்த அரசியலுக்கு வந்து ரஜினி அந்த முடிவு எடுக்க மாட்டாருன்றது என்னோட கருத்து.
அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும், அதெல்லாம் தப்பு சொல்லல. இன்னொன்னு, ரஜினிகாந்தை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி ரஜினிகாந்தை வந்து சந்தித்தார் சீமான்னு சொல்றாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி திமுகவோட மேடையில இவங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி திரு ரஜினிகாந்த் அவர்களை மேடை ஏற்றி திமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு உங்களுக்கு தெரியும், துரைமுருகன் அவர்களை ஆஹ் மறைமுகமாக பேசி ஆஹ் கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை உண்டாக்குச்சு. துரைமுருகன் ரஜினியை பேசுறாரு, ரஜினி துரைமுருகனை பேசுறாரு, என் நண்பர்னு சொல்லிட்டு அது அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் அது ஒரு பாலிடிக்ஸ் தான். திமுக சொல்லிதான் ரஜினி பேசினாருன்னு எல்லாருக்குமே தெரியும். திமுக சொல்லித்தான் ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில உதயநிதியை புகழ்ந்து பேசுறாரு. சீனியர்ஸை வந்து கட்டுக்குள்ள வைக்கணும், சீனியர்ஸ் ஒதுங்கி யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ரஜினிகாந்த் வச்சு திமுக பேச வச்சது இல்ல. அப்ப உங்களுக்கு தெரியலையா ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்னு, அப்ப உங்களுக்கு தெரியலையா ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு? அப்ப ரஜினிகாந்த் அவர்கள் வந்து திமுகவோட மேடை ஏறுறாரு, திமுகவோட நிகழ்ச்சிகள்ல பங்கெடுக்கிறாரு. இன்னைக்கு சன் பிக்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவருடைய திரைப்படங்களை வந்து வெளியிடுறாங்க. அவ்வளவு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க ரஜினிகாந்தும் ஸ்டாலின் அவர்களுமே சொல்றேன். அப்படி இருக்கும்போது எப்படி அப்ப ஆர்எஸ்எஸ் நீங்க சொல்றது திமுகவே ஸ்டாலினியா உதயநிதியவா? அப்படி பார்க்க முடியாது. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் திமுகவுக்கு ஓட்டு கேட்டிருக்காரு. ரஜினியுடைய ஆசி பெற்ற சின்னம் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு போஸ்டர் இருக்கு, எடுத்து காமிக்க உங்களுக்கு. ஸோ மேட்ரு என்னன்னா, ரஜினிகாந்துக்கு தன்னுடைய சில தேவைகள் இருக்கலாம், சீமானுக்கு இயற்கையாக அது அமைஞ்சிருச்சுன்னு நான் சொல்றேன். சீமான் அவர்களுக்கு இந்த வேட்டையன் பத்தி அவர் பேசி அப்புறம் அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ஒன்று கிரியேட் ஆகி, ஏன்னா இதை நான் சொல்லலை, பொது வழியில அண்ணனும் திரு பிஸ்மியா அண்ணனும் அவங்க சொன்னதுதான். ஸோ அவங்க சொன்ன அந்த கருத்தை வச்சு பார்க்கும் போதும் நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும் போதும் இது இயல்பான ஒரு சந்திப்பு. ஆனா இந்த சந்திப்புல அரசியல் பேசப்பட்டிருக்கும். அது என்ன அரசியல் நமக்கு வெளியே தெரியாது.
கண்டிப்பா. அண்ட் அடுத்த கட்ட கேள்வி என்னன்னா, இப்போ வந்து தமிழக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா விசிகா தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. ஏன் அது இருக்கு அப்படின்னா, கூட்டணி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜயோட கூட்டணி போக போறாங்களா, இல்ல இந்த சைடு டிஎம்கேவோட தான் இருக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களுக்கே ஒரு சின்ன எந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கிறதா சொல்றாங்க.
உண்மை.
பட் திருமாவளவன் வந்து ஸ்ட்ராங்கா நாங்க டிஎம்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நிலைப்பாட்டுல வந்துட்டு இருக்கார். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட துணை பொதுச் செயலாளர் வந்துட்டு நீங்க வந்து ஆட்சியும் அதிகாரத்தும் நீங்களே எத்தனை நாள் வந்து ஆளுவீங்க, அதை எங்களுக்கும் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையில நேற்று முந்தா நேற்று வந்து பாத்தீங்கன்னா அது வந்துட்டு பேசுறாரு. ஆனா அதை போய் வந்துட்டு ஆஹ் இவர்கிட்ட கேட்கிறப்போ, நம்மளோட திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் கேட்கிறப்போ அது அவரோட கருத்து அப்படின்றத வந்துட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இது எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? அண்ட் வந்து புத்தக வெளியீட்டு விழா இருக்கு, அதுல கண்டிப்பா விஜய் அவர்கள் வருவாங்க, ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருப்பாங்களா இல்லையா, அதை பத்தி.
திருமாவளவன், டாக்டர் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் வந்து இருபத்தி ஒன்பது வயசுல அரசியலுக்கு வந்தவர். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்ல மிகவும் பழுத்த அரசியல்வாதி, அரசியல் அறிவு அதிகமாக கொண்டவர், கொள்கை தெளிவு அதிகமாக கொண்டவர், கள போராட்டங்கள் அதிகமாக செஞ்சவர், தமிழ்நாட்டினுடைய எல்லா தலைவர்களோடும் பழகியவர். கலைஞர் கருணாநிதி, மூப்பனார், ஜெயலலிதா அம்மையார், வைகோபா வைகோ ஐயா, இந்த மாதிரி பல பேரோட நெருக்கமா இருந்து பழகி வாழ்ந்து இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு மனிதர். விசிக அவருடைய தலைவர் டாக்டர் திருமா வந்து மூன்று கலைஞர் கருணாநிதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அரசியல் ஆஹ் சாதுரியத்தனத்துல முடிவெடுக்கக்கூடிய இடத்துலலாம் திரு திருமா அவர்கள் தவறியது கிடையாது. அல்லது ஒரு முறை தவறினாலும் மீண்டும் அதை ரிப்பீட் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே டாக்டர் திருமாவுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நான் எப்படிதான் அவர் பண்றாருன்னு நான் சொல்லலை, என் ஒப்பீனியனை நான் சொல்றேன். ஏன்னா அவரை அவரை ஜட்ஜ் பண்ண வரைக்கும் டாக்டர் திருமாவுக்கு தெரியும் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோட இருந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓகே.
இருபத்தி ஆறுல ஸோ இருபத்தி ஆறுல திமுக விட்டு போக மாட்டாரு. இன்றைய காலகட்டத்துல இன்றைய மொமெண்டம் எதுவும் கிரியேட் ஆகலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாலிடிக்ஸ்ல எப்பயுமே வெற்றி வாய்ப்பு எங்க இருக்குதோ அங்க போய் சேர்ந்து தனக்கான வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள யாருமே விரும்புவாங்க யாருமே விரும்புவாங்க. அது வந்து சோசியலா கிரவுண்ட் லெவல்ல ஜெல் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கே விசிகா அறுத்துக்கிட்டு அதிமுக கூட போய் நிக்கிறாங்கன்னா அதிமுக கூட போனா என்ன பேசுவாங்க, திமுக பத்தி என்ன பேசுவாங்க, அது கிரவுண்ட்ல ஜெல் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா ஒன்றரை ஆண்டுகள் தான் உங்களுக்கு இருக்குது. அதிமுகவோட தொண்டர்களும் விசிகா தொண்டர்களும் கிரவுண்ட்ல வந்து ஒன்னா இருக்கணும். திமுக தொண்டர்கள் இவ்வளவு காலமா பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலுன்னு தொடர்ந்து மூன்று தேர்தல்கள்ல விசிகாவுக்கு வேலை பார்த்துருக்கிறாங்க. அப்ப அவங்க அங்க ரொம்ப அக்ரஸிவா இருப்பாங்க. இவ்வளவு நாள் எங்கள்கிட்ட இருந்தே நீங்க மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கிட்டு இப்ப பிரிஞ்சுட்டு போறீங்கன்னு மிகப்பெரிய பிரச்சனை உருவாகும். ஸோ இன்னைய சூழல்ல திமுக கூட்டணி விட்டு போக மாட்டார். ரெண்டாவது, துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுனா எப்படிங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா, இன்னைக்கு விசிகாவில் இருக்கக்கூடிய பல நபர்களாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள், அண்ணன் வன்னி அரசு அவர்கள், இவர்களெல்லாம் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவுக்கும் வந்து மிக முக்கியமான ஒரு தூண்கள் தான். அதே சமயம் திமுக ஆட்சிக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும் போதோ சிக்கல்கள் ஏற்படும் போதோ அல்லது அவங்களே தவறு பண்ணாலோ அதை கேட்பாங்க. பட் நெருக்கடி ஏற்படும் போது டிஃபெண்டும் பண்ணுவாங்க. திமுக ஏன் தேவை, திராவிடம் ஏன் தேவை, திமுக ஆட்சி ஏன் தொடரணும் இப்படின்னு பேசியவர்கள் தான், பேசக்கூடியவர்கள் தான். இவங்களை வச்சு இன்னைக்கு நீங்க புதுசா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, நாங்களும் ஒரு முக்கியமான கட்சின்னு பேச வைக்க முடியாது. அப்படி பேச வச்சீங்கன்னா மக்களே கேள்வி கேட்பாங்க, திமுக காரங்களே கேள்வி கேட்பாங்க, என்னப்பா இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்து இப்ப எதிர்த்து பேசுறேன்னு. அப்போ ஒரு புதுசா ஒரு ஃபேஸ் தேவை. அந்த புது ஃபேஸுக்கு ஒரு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு மொழி நடை தேவை, ஈர்க்கும் விதமான ஒரு உடல் மொழி தேவை. அப்படின்னா அதுக்கு ஆதவ் அர்ஜுனா செட் ஆகுறாரு. இந்த ஆதவ அர்ஜுனாவை வந்து ஆஹ் ஒரு அவருடைய ஜாதி பேரை வச்சு பேசுறது, அப்புறம் அவருக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க, அவர் வந்து திருமாவே திட்டுறாரு அப்படின்னு பேசுறாரு, உடன்பாடே கிடையாது. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இம்மெச்சூரிட்டியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸா வந்து நான் அடிப்படையில பாக்குறேன். அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப நீங்க பேசுறாருன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அது நிச்சயமா டாக்டர் திருமாவுக்கு தெரிஞ்சுதான் பேசுறாரு. தெரியாம ஒரு விஷயத்த இவ்வளவு நாளா கண்டினியூவே பண்ண முடியாதுல்ல உங்களால. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டாக்டர் திருமாவுக்கு தன்னுடைய கட்சியும் தானும் தொடர்ந்து லைம் லைட்ல இருக்கணும்ன்ற விருப்பம் இருக்கு. அதன் காரணமாகத்தான் இன்னும் நான் சொல்றேன், இதுக்கப்புறம் நான் சொல்றேன், கலந்துக்க போறேன்னு சொல்றேன், ஒரே வார்த்தை கலந்துக்கிறேன் கலந்துக்கிறேன் சொல்லிட்டு போலாம்ல நீங்க. அப்ப ஏன் அதை நீட்டிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னா, இப்ப நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, நம்ம உட்காந்து பேசுறோம், இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறோம்னா அதுக்கு காரணம் டாக்டர் திருமா தான். நீ என்னை பத்தி பேசாம போயிருவியா நீனு அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய பொருள். அப்போ அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்ம நிக்க வைக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆதவ அர்ஜுனா வந்து தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகள்ல நமக்கு எது தேவையோ அதை இப்ப ஆதவ அர்ஜுனா வச்சு பேச வைப்போம். பேச வைக்கும் போது அது ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரை நாம எப்படி ஹேண்டில் பண்றோன்றதுல மேட்ரு, திமுக எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு டாக்டர் திருமா டெஸ்ட் பண்ணலாம். அதனுடைய ஒரு நீட்சி தான் இந்த மேடையினுடைய ஷேரிங். இந்த மேடையில விஜய் ஏறுறாரு அப்படின்னா அதே மேல திருமா ஏறினாருன்னா கூட்டணி முறிய வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
நிறைய பேரோட
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த மேடையில அவர் ஏறுனாலும் அதை திமுக முதிர்ச்சியோட அணுகணும் அல்லது முதிர்ச்சியோட பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. பாலிடிக்ஸ்ல வந்து இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஜெர்க்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது திமுக அதை வந்து ரசிக்காது விரும்பாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த இடத்துல திருமா அதற்கு கட்டுப்பட்டு போயிட்டாரு அப்படின்னா திருமாவோட ஆளுமைக்கு ஏற்படக்கூடிய இழுக்கா நான் அதை பார்க்கிறேன். அது அவர் ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அவர் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர். அந்த வெளியீட்டு விழா அண்ணல் அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழா, அங்க போய் அண்ணல் அம்பேத்கரை பத்தி பாடம் எடுக்க போறாரு, வகுப்பெடுக்க போறாரு. வரக்கூடிய விஜய்க்கு அம்பேத்கரை பத்தி யாருன்னு சொல்ல சொல்லித்தர போறாரு. அப்படின்னும் போது தாராளமா போய் கலந்துக்கிட்டுமே, டாக்டர் திருமா நீங்க போய் கலந்துக்கங்க அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லணும். அப்படி சொல்லி அவர் போய் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு வந்து திருப்பி நான் கூட்டம்லாம் தொடரேன்னு சொல்ல போறாரு, அல்லது அப்படிதான் இருக்க போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீங்கள் வந்து ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய தேநீர் விருந்துல போய் பங்கெடுப்பீங்க, கூட்டணி கட்சிகள் எதிர்த்தாலும் போய் பங்கெடுப்பீங்க. நீங்க கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவுக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஐயாவை கூப்பிடுவீங்க. ஆனா இவங்கெல்லாம் வந்து அதை பத்தி பேசவே மாட்டாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க, கடந்து போயிருவாங்க. நீங்க ஆர் என் ரவியையும் அண்ணாமலையையும் பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து எதிர்த்து களமாடி கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ வித்தவுட் ரீசன் நீங்க வந்து அமைச்சரை விட்டு நீக்குறீங்க. அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, கடந்து போயிடுவாங்க. நீங்க உங்களுடைய மகன் வந்து கேலோ இந்தியாவுக்கு பிரதமர் மோடியை சந்திச்சுட்டு வராரு, அதை பத்தி யாரும் கேள்வி கூடாதுன்னு சொல்லுவீங்க. அப் உங்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மூத்தவர் பேராசிரியர் பொன்முடி அவர்கள் ஆர் என் ரவி எதிர்த்து பேசினாரு. ஆனா அவரை இன்னைக்கு நீங்க வந்து ஒரு வனத்துறைக்கு போய் போட்டிருக்கீங்க, அதையும் யாரும் கேட்கக்கூடாது. இப்ப என்ன வருதுன்னா, இவங்க இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நில ஒருங்கிணைப்பு சட்டத்துக்கு கையெழுத்து போட்டிருக்கீங்க, மற்ற எவ்வளவு விஷயங்களுக்கு நீங்க அவங்களுக்கு ஆதரவா அதானியை சந்திக்கிறீங்க. நீங்க அதானிய திமுகவினுடைய தலைமை சந்தித்ததாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது, தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது, உறுதிப்படுத்தப்படாத தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. சந்திச்சோ சந்திக்கலன்னு இப்ப வரைக்கும் ஏன் வெளியில பேசப்படல? அப்ப நீங்க இவ்வளவு விஷயங்கள் பண்ணுவீங்க. ஒரு பொதுக்கூட்ட மேடையில விஜய் வந்து திமுகவை சீண்டிட்டு போயிட்டாரு, அதற்காக அவர் கலந்துக்க ஒரு நிகழ்ச்சியில திரும்பவும் கலந்துக்க கூடாதுன்னு நீங்க ஒரு செக்ஷன் போட்டீங்க அப்படின்னா அதை விட ஒரு புரிதலற்ற அணுகுமுறை திமுகவிடம் எதிர்பார்க்கவே முடியாது. அது ஒரு மோசமான அணுகுமுறை, அது ஒரு பாசிஸ்ட் அணுகுமுறைங்க. திருமாவளவன் விஜயோட பகிர்ந்துக்கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை? மேடை ஏறட்டும்ன்ற.
கண்டிப்பா நீங்க இதை ஆக்ரோஷமா சொல்றப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது. ஆஹ் டிவிகே பிளஸ் விசிகா இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கு பிறகு டிஎம்கே என்ன விதமான ரியாக்ஷன்ஸ் இருக்கும்?
இல்ல டிவிக்கும் திருமாவும் ஏற்க சந்திச்சுட்டாங்கங்க, அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு, இந்த கூட்டணியில தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க உங்களுக்கு அவர் கூட்டணியில இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா கூட்டணியில இருக்கும்போது இங்க போவாத, அங்க போவாத, இவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட பேசாத, நீங்க ஏன் சொல்றீங்க? அவங்க பாட்டு கூட்டம் இருக்காங்க, நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க. நீங்க எல்லாரையும் மீட் பண்றீங்கல்ல, நீங்க எச் ராஜாவை மீட் பண்றீங்கல்ல, நீங்க எஸ் வி சேகரை மீட் பண்றீங்கல்ல, இவங்க எல்லாரும் நீங்க மீட் பண்ணும்போது இவர் விஜய் மீட் பண்ண என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னொன்னு, விஜய் அந்த மேல என்ன பேச போறாருங்கிறதான கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை பார்க்காம விஜய் விஜயோட போகக்கூடாது, விஜயோட ஏறக்கூடாதுன்னா விஜய் கூட நாளைக்கு உடனே கூட்டணி போய் சேர்ந்து அந்த ஆட்சியை பிடிச்சிடலான்ற கனவெல்லாமாங்க திருமாவளவன் இருக்கும். அவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதி, எவ்வளவு பழுத்த அரசியல் அனுபவம் பெற்ற ஞானம் பெற்றவர் அவரு. அவருக்கு தெரியாதா எந்த கூட்டணி எந்த நபர் எவ்வளவு வாங்குவாங்கன்னு அவருக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சதுனாலதான் அவர் இவ்வளவு நாள் அமைதியா இருக்கிறார். டிவிக்கு கூட போக வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது? தாவேக்காவோட வாக்கு வங்கி என்ன, விசிகாவோட வாக்கு வங்கி என்ன, தவெக கட்சியினுடைய அனுபவம் என்ன, இவர் விசிகாவோட அனுபவம் என்ன, தாவேக்காவோட கொள்கை என்ன, விசிகாவோட கொள்கை என்ன? இந்த கொள்கையெல்லாம் அவங்க ஃபர்ஸ்ட் பேசுவாங்களா? அதுவே முடியாது. இவர் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தலைவராக ஏற்றுக்கிட்டவர் டாக்டர் திருமா, இவங்க ஏத்துப்பாங்களா? நவம்பர் இருபத்தாறு மாவீரர் நாள் போடுவார், இவங்க போடுவாங்களா? கிடையாது இல்ல. அப்போ இவங்களுடைய பாலிடிக்ஸும் இவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க்குமே வேற. இவங்க போய் விஜயோட சேர்ந்துருவாங்க அப்படின்னு பேசுறதுங்கிறது இவரை மட்டுப்படுத்துற விஷயங்க, இவரை வந்து மலினப்படுத்தக்கூடிய விஷயம். அப்படி பண்ணக்கூடாது, பண்ணா அது சரியும் கிடையாதுங்கிறத நம்ம கருத்து. ஆதவர்ஜுனா பேசுறதுங்கிறது ஒரு அழுத்தம், திமுக தலைமைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறாரு. நீங்க கூட்டணி ஆட்சிக்கு வாங்க, பங்கை கொடுங்கன்னு தைரியமா திரும்ப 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 கேட்கிறாரு. அதை விமர்சனம் பண்ணுங்க, அதை வந்து எதிர்த்து பேசுங்க. ஆனா இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு, அவங்க விஜயோட போயிடுவாங்க, இதெல்லாம் வந்து வேண்டுமென்றே இவரை கூட்டணியிலிருந்து வெளியேற்றணுன்றதுக்காக செய்யப்படக்கூடிய முயற்சியாக கூட நமக்கு தோணுது.
அண்ட் வந்து அரசியல் சம்பந்தமான சுவாரஸ்யமான தகவல்களையும் அரசியல் களத்தையும் வந்து தெளிவாக மக்களுக்கு சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
நன்றி. அண்ட் அடுத்த வாரம் இன்னொரு துவருடன் இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் நகர்வுகளை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.